வாக்யஜ்ஞேன கல்பதாம். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்ச பிருதக்விதம் விவிதாஷ்ச பிருதக் சேஷ்டாः தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். அதிஷ்டானம்னா உடம்பு. உடம்புனா ஆசை, வெறுப்பு, இன்பம், துன்பம், அறிவு, இதெல்லாம் எதன் மூலமாக வெளிப்படுறதோ அந்த உடம்புங்கிறார். இச்சாத்வேஷ சுக துக்க ஜானாதீனாம் அபிவியக்தேஹே ஆஸ்ரயா அதிஷ்டானம் ஷரீரம். ஷரீரம்னா உடம்பு தெரியும் நமக்கு. இதிலிருந்து என்னெல்லாம் வருதுன்னா ஆசை வெளிப்படுறது, வெறுப்பு வெளிப்படுறது இந்த உடம்பு மூலமாக, இன்பம் வெளிப்படுகிறது, துன்பம் வெளிப்படுகிறது, சுகதுக்க போக ஆயத்தனம் அப்படின்னு தத்துவபோகத்தில் படிக்கிறோம். பஞ்சீகிருத மகாபூத சம்பவம் கர்ம சஞ்சிதம் ஷரீரம் சுகதுக்கானாம் போகாயத்தனமுச்சியதே. ஆத்மபோதம். பஞ்சீகிருத மகாபூதம் கர்ம சஞ்சிதம் ஷரீரம் சுகதுக்கானாம் போகாயத்தனம். இன்ப துன்பத்தை அனுபவிக்கிற இருப்பிடம் உயிரானது சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்கிற இருப்பிடம் இது. விருப்பையும் வெறுப்பையும் வெளிப்படுத்துகின்ற இடம் இது. உடம்புக்குள்ளே உட்காந்துட்டு தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான். அபிவியக்தேஹே ஆஸ்ரயா. அபிவியக்தினா மேனிஃபெஸ்ட் ஆறுது. அதிஷ்டானம், அதிஷ்டானம்னா உணர்ச்சிகளெல்லாம் வெளிப்படும் இடம். உணர்ச்சிகள் எதன் வாயிலாக வெளிப்படுகிறதோ அது அப்படின்னு அர்த்தம். ஆல் இமோஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்பிரஸ் ஆகிறது எது வழியானா த்ரூ பாடி. அதனால் அதிஷ்டானம். அப்புறம் கர்த்தா, இந்த உடம்புக்குள்ளேருந்து செயல் புரிகிறவன் டூவர். அப்புறம் பிருத்தக்விதம் கரணம். பிருத்தக்விதம் கரணம்னா என்ன? உடம்பு இருக்குது, உடம்புக்குள்ளேருந்து வேலை பண்ணுறவன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு என்னெல்லாம் இருக்குது கரணம்னா, பேசுகிறதுக்கு ஒரு கருவி கொடுத்துருக்கார், இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறத தூக்கி இப்படி வைக்கிறதுக்கு கையை கொடுத்துருக்கார், நடக்கிறதுக்கு காலை கொடுத்துருக்கார். ஆச்சா, அப்புறம் குழந்தைய உண்டு பண்ணுற சக்தியை கொடுத்துருக்கார், உடம்புக்குள்ளே இருந்து வெளியில் எல்லா மலங்களையும் தள்ளுறதுக்கு சக்தியை கொடுத்துருக்கார், அப்புறம் காது வழியாக கேட்குறதுக்கு கொடுத்துருக்கார். கரணம், பிருத்தக்விதம் கரணம், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
காது வழியாக கேட்டுண்டே இருக்கான், மூக்கு வழியாக மோந்துட்டே இருக்கான், நாக்கு வழியாக சுவைத்து கொண்டே இருக்கிறான், கண்ணு வழியாக பார்த்து கொண்டே இருக்கான். பார்க்கும் செயலை செய்கிறான், கேட்கும் செயலை செய்கிறான், முகரும் செயலை செய்கிறான், சுவைக்கும் செயலை செய்கிறான், பொருளை தொட்டு உணரும் செயலை செய்கிறான், தொட்டு பார்க்குறான், தொடர வேலையை பண்ணுறான், அப்புறம் சிந்திக்கிற வேலையை பண்ணுறான். அதிஷ்டானம் ததா கர்த்தா பிருத்தக்விதம் கரணஞ்ச, விதவிதமான கருவிகள் வேலை பண்ணுறதுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து இது பண்ணுறான், சுத்தியல் எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மம்முட்டி எடுத்து தோன்றான், கடப்பாறையை வச்சு குத்துறான், கரண்டி எடுத்து சமைக்கிறான், அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. இத்தனை வேலை இதுக்குள்ளேருந்து பண்ணுறான்ப்பா இந்த ஜீவாத்மா. பண்ணிட்டுருக்கான் வேலை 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 வேலை, பிளான் பண்ணுறான், அச்சீவ்மெண்ட்டெல்லாம் இருக்குது, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். பிருத்தக் விதம். அது மாத்திரம் வேலை மாத்திரம் சாதாரணமாக இருக்குன்னா பிருத்தக் சேஷ்டாக விவிதாஷ்ச பிருத்தக் சேஷ்டாக நானா பிரகாரம் தத்வாதச சங்கியம் விவிதாஷ்ச பிருத்தக் சேஷ்டாக. உள்ளுக்குள்ளே அது மாத்திரமில்லை, சேஷ்டையெல்லாம் உள்ளுக்குள்ளே பலவிதமாக நடக்கிறது வேலைகள்லாம். பலவிதமான கருவிகள், பலவிதமான வேலைகள், பல விதவிதமான வேலைகள்னு அர்த்தம். தனித்தனியாக விதவிதமாக ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறான். அது மாத்திரமில்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற பிராணன் வேறு, உள்ளுக்குள்ளே சேஷ்டை பண்ணுறது. எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்றதெல்லாம் உள்ளுக்குள்ளே பிராணாபான வியானோதான சமான பிராணாயாமம் சரியாக பண்ணால் காற்று உள்ளுக்குள்ளே ஒழுங்காக இருக்கும். பிராணாயாமத்தையே சரியாக பண்ணுறதில்ல, எங்கேயோ முதுகில் போய் உட்காந்துக்கிறது உருளைக்கிழங்கு இப்படின்னு நெளியிறான் பாவம். பிராணா அது உள்ளுக்குள்ளே விவிதாஷ்ச பல வகையான சேஷ்டைகள். இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது. அததுக்கு அதிஷ்டான தெய்வம்னு ஒன்று இருக்கும். சூரிய என்னது, சக்ஷுஷ சூரிய ரசனாயா வருணா கிராணஸ்ய அஸ்வினௌ ஸ்ரோத்ரஸ்ய அஸ்வினௌ, ஸ்ரோத்திரத்துக்கு இருக்குது, ஸ்ரோத்ரஸ்ய திக் தேவதா துவச்சோ வாயு சக்ஷுஷ சூரிய, இப்படி அதுக்கெல்லாம் தேவதைகள்லாம் இருக்குது. அதாவது இந்த டோட்டல் எல்லாரோட கண்ணுக்கும் எல்லாரோட காதுக்கும் எல்லாரோட மூக்குக்கும் சொல்லிகிட்டே இருக்கட்டுமா, அத்தனை பேருக்கும் அந்தந்த தேவதைகள் வேலை பண்ணுறது. ஹஸ்தயோர் இந்திரஹ பாதையோர் விஷ்ணு அப்புறம் வாச்சோ தேவதா வன்னி, என்னது பாயோர் மிருத்யு உபஸ்தஸ்ய பிரஜாபதி, எல்லாத்துக்கும் அந்தந்த தேவதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ப்ளஸ் பண்ணுறது. அதனால தான் வள்ளுவர் சொன்னார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் முயற்த்த கூலி தரும். அதுதான் இங்கே தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். தெய்வம்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று அந்தந்த தேவதைகளோட பிளெஸ்ஸிங், இந்த கான்டெக்ஸ்டில் அதுதான். தெய்வமேவச்ச அத்திர ஏதேஷு தெய்வம், அவர் அதுக்கு மேலே போடலை. ஆதித்யாதி சக்ஷுராதி அனுகிராககம் அப்படி போட்டார். சூரியன் முதலான கண்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவதைகள். நமக்கு இந்த நம்பிக்கை இருக்குது, கண்ணுக்கு அருள் புரிபவர் சூரியன். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். சூரியன்னா சூரியன் ஜடம் இல்லை, அதில் இருக்கிற ஒரு உயிருள்ள உணர்ச்சியுள்ள ஒரு தத்துவம். அதெல்லாம் ப்ளஸ் பண்ணுறது. அந்தந்த தேவதைகள்லாம் இதை அனுகிரகம் பண்ணுறது. அப்படி இருந்தால் தான் வேலை நடக்கிறது. நம்ம பாட்டுக்கு டேக் it for granted நினச்சிட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இத்தனை விஷயம் நடக்கிறது. இன்னொரு அர்த்தம் தெய்வம்னு சொன்னால் நாம் பண்ண பூர்வ கர்மா, பூர்வ ஜன்மார்ஜிதம் கர்ம தத் தெய்வம் இதி கத்தியதே. நாம் முன் செய்த முன்வினை பயன்கள், அதுதான் ஊழ்னு பேர். ஆகூழ் இருந்தால் நம்ம காரியம் வந்து சௌரியமாக நடக்கும். இப்போது படகு போகிறதுன்னா படகுக்கு அனுகூலமாகவே காற்று இருந்துட்டா நல்லது. ஆனால் எதிர்காற்று வந்ததுன்னா படகு ரொம்ப கஷ்டப்பட்டு தானே போகணும். ஃப்ளைட்டுக்கும் இது இருக்குது, டெய்ல் விண்டுங்கிறான். விண்டு அனுகூலமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போயிடும். அது மாதிரி சில வேலைகள்லாம் நம்ம பண்ணுற போது அனாயாசமாக பண்ணிடுறோம். சிலதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. பெரிய காரியங்கள்லாம் அனாயாசமாக நடந்துடுறது. சிறிய காரியத்தை கூட நம்மளால் சரியாக பண்ண முடியறது. அதுக்கு கர்மா வேணும். அது தெய்வங்கிறதுக்கு நம்முடைய முன்வினை பயன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் ஜோசியனுக்கு பேர் தெய்வஜ்ஞான்னு பேர். ஏன் அவனுக்கு தெய்வஜ்ஞான்னு பேருன்னு கேட்டால், நம்முடைய அந்த ஜாதக கட்டம் இருக்கே, அது நான் ஒத்துக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். அந்த இருக்கே அது வந்து நாம் முன்னால் பண்ண கர்மாவை காட்டுறதான். அதனால தான் அவன் எழுதுகிறான் முன்னாடியே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம்னு எழுதுகிறான். பாபானாம் அண்டர்ஸ்டுட்டு. பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே ஜென்ம பத்திரிகா. ஜாதகத்தை எழுதுகிற போது முதல்ல அந்த ஸ்லோகத்தை எழுதுகிறாங்க. பதவி பூர்வ புண்ணியானாம்னு மரியாதைக்கு போடணும். ஆனால் அண்டர்ஸ்டுட் அது. அது இதை பார்த்தாலே தெரியும், நீ போன ஜென்மாவில் பாம்பை கொண்டிருக்கேன்பா, சர்ப்பதோஷம் இருக்குது. எப்படின்னா இந்த கிரகம் இங்கே இப்படி இருந்தால் நீ போன ஜென்மாவில் சர்ப்பம் பாபம் அடிச்சிருக்கே அப்படின்னு.
நான் இந்த ஜென்மாவிலே அடித்ததுக்கு என்ன பண்ணுறது? சர்ப்பதோஷம் எல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம சாஸ்திரமே சொல்லுவோம். நமக்கு இப்போ ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அது எந்ததுனால வந்ததுன்னு நீங்கள் புஸ்தகத்தை எடுத்து பார்த்தா தெரியும். இன்னென்ன பாவம் செஞ்சவனுக்கு இன்னென்ன நடக்கும் அப்படின்னு எழுதி வச்சுருக்கு அந்தந்த புராணங்கள். அதுதான் இறந்து போகிற போது அதுதான் படிக்கிறதுக்கு காரணம். கருட புராணம் ஏன் படிக்கிறான்னா எல்லாருக்கும் பயம் வரணும். வாழ்க்கையில் ஒருத்தர் வீட்டில் யாராவது செத்து போயிட்டா கருட புராணம் படித்தா என்ன நமக்கு கிடைக்கணும்னா நாம் ஒழுங்காக வாழணுங்கிற ஞானம் வரும். அதுக்காக தான் படிக்கிறது. பாபத்துக்கு பயப்படுவோம், புண்ணியத்துக்கு ஆசைப்படுவோம், அறம் செய்ய விரும்புவோம், தீவினை செய்ய அஞ்சுவோம். அதுக்காக தான் சொல்கிறது தெய்வம் செய்வாத்திர பஞ்சமம். இது ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துட்டார். உடம்புக்குள்ளே வேலை பண்ணுற முதல்ல அவன் தான் போடணும். உள்ளுக்குள்ளே ஜீவன் இருக்கான், அவனுக்கு உடம்பு இருக்குது. ஆத்மானம் ரதினம் வித்தி சரீரம் ரதமேவது புத்திம் து சாரதிம் வித்தி. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது கடோபனிஷத்து. அதனால் உடம்பை தேரா சொல்லியிருக்கார் யமதர்மராஜா. ஜீவாத்மாவை பிரயாணம் பண்ணுற பயணின்னு சொல்லியிருக்கார். அதே தான் இங்கேயும் இதெல்லாம் இருக்குது. தெய்வம் செய்வாத்திர பஞ்சமம். ஒரு காரியம் நடக்கணும்னா இந்த 5 ஃபேக்டர்ஸ் வேணுங்கிறார். இதை புரிஞ்சுண்டு வேலை பண்ணணும். ஆனால் இந்திரோபம மாயாஜாலந்தான், இந்திரஜாலந்தான் அது. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்ச பிருத்தக்விதம் விவிதாச்ச பிருத்தக் சேஷ்டாக தெய்வம் செய்வாத்திர பஞ்சமம். அதனால் அடுத்த என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த 5 வச்சுட்டு வேலை செய்கிறோம், கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பா. கண்ணெல்லாம் யூஸ் பண்ணுற போது சந்திரன் சூரியனை பிரார்த்தனை பண்ணிட்டு கண்ணை இது பண்ணு. இப்போ கண்ணை நான் ஒரு இடத்துல போய் கண்ணு எக்ஸசைஸ் கற்றுண்டு வந்தேன். அதுக்காக வேண்டி இப்படி போனால் அங்கே என்ன பண்ணுறான்னா, வெளியில் வேறு வழி இல்லை அவனுக்கு. அது ஒரு டார்ச் லைட் இப்படி வச்சுக்கிண்டு இப்படி கண்ணை மூடின்னு இப்படி பண்ணணும், இப்படி பண்ணிட்டு. அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, காலம்புற சூரியனுக்கு முன்னால் இருந்து கண்ணை திறக்கப்படாது, கண்ணை மூடிண்டு இப்படியே பண்ணணும், இப்படி மெதுவாக போய் மெதுவாக அப்படி வரணும். இப்போ கண்ணுக்கு அது நல்லது, கண்ணை திறக்கப்படாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் கண்ணை நல்லா கழுவணும், ஐ வாஷ். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கையை நல்லா, இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கையை நல்லா இப்படி தேய்ச்சி, ஏன்னா எனக்கு கண்ணு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் கையை நல்லா தேய்ச்சி இப்படி வச்சுக்கணும். இந்த மெதுவாக உள்ளுக்குள்ளே கண்ணை மூடப்படாது, கண்ணை இது வந்து கண்ணுக்குள்ளே போகக்கூடாது, இதுக்கு மேலே இருக்கணும். அப்படி பண்ணணும். அதுக்கப்புறம் இப்படி பந்து ஒன்று கொடுத்து விட்றான். இப்படி ஒரு பந்தை கொடுத்து பந்தை இப்படியே மெதுவாக இப்படி அந்த பந்தை மாத்திரம் இப்படி பார்த்துட்டே இருக்கணும். அப்படியே இந்த கையில் வாங்கிக்கணும். அப்புறம் மெதுவாக இப்படி பண்ணணும்.
என்ன, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரேன். நான் 5000 ரூபா கொடுத்து கற்றுன்னு வந்திருக்கேன். அப்புறம் இந்த பந்து, ஒரு பந்தை வச்சுக்கணும், சின்ன பந்து. அது பச்சைக்கல்ல இதை அக்ஷி விஷன். அதனால் வந்து இது இப்படி அரவிந்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. அதை யாரோ கற்றுன்னு வந்து அது பணமாக்கின்னு இருக்காங்க, இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேனா, ஒரு ரெட்டு கலர் பேனா, இப்படி அதை வந்து இப்படி வச்சுக்கிண்டு இந்த கையில் பிடிச்சின்னு இப்படி வந்து இப்படி சுற்றி இப்படி எடுக்கணும். எல்லாம் கண்ணு கூடவே போகணும், அடிக்கடி கண்ணை இப்படி சிமிட்டிச்சிடணும், எல்லாம் பண்ணணும். அப்புறம் இப்படி எடுத்துன்னு இப்படி போகணும். இது கண்ணுக்கு எக்ஸசைஸ். இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப சிம்பிள் தான் இந்த எக்ஸசைஸ். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்ச பிருதக் விதம் விவிதாச்ச பிருதக் சேஷ்டாக தெய்வம் செய்வாத்திர பஞ்சமம். அதனால் இதை சேர்க்கிறார். எல்லாம் எவ்வளோ தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க. இதெல்லாம் வச்சுட்டு கர்மாவை பண்ணுங்கோங்கிறதுக்காக. இப்போ நமக்கு ஒரு அலர்ட்னஸ் இருக்கும், விழிப்புணர்வு இருக்கும், எல்லாத்தையுமே உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.